அன்பானவர்களே, திருக்குர்ஆன் ஓதுவதால் என்ன கிடைக்கும் எங்களுக்கு என்று ஆதாய நோக்கில கேள்வி கேட்கிற யாருக்காக இருந்தாலும் குர்ஆனும் ஹதீஸும் சேர்ந்து பதில் சொல்லுகிறது. கண்டிப்பாய் நாலு கிடைக்கும். மூணு டைப்ல அல்லாஹ் Quran ஐ பாதுகாக்கிறான். என்ன தெரியுமா? ஒண்ணு, Quran இந்த ஏடுகளில் வரிகளில் இருக்கிறது அல்லவா, இதை ஓதி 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 ஓதுபவர்கள் மூலம் பாதுகாப்பு, ஃபிசுதூர் என்று சொல்லுவார்கள். ரெண்டாவது பாதுகாப்பு ஃபிசுதூர் என்று சொல்லுவார்கள். சுதூர்னா நிறைய பேருடைய உள்ளங்கள்ல, ஹாஃபிதுகளுடைய உள்ளங்கள்ல Quran இருக்கிறது, அதன் வழியாக பாதுகாக்கிறான். இது ரெண்டாவது. மூணாவது பாதுகாப்பு ஃபில் அமல் என்பார்கள். இஸ்லாமிய மாதங்கள் பனிரெண்டு மாதங்களில் ரமலானை மட்டும்தான் அல்லாஹு பெயர் சொல்லி குறிப்பிடுகிறான். வேறு எந்த மாதத்தினுடைய பெயரும் Quran இலே இடம்பெறவில்லை. ஆனால் அந்த ரமலானுக்கு அல்லாஹ் ஒரு பெயர் கொடுக்கிறான். நாம நிறைய பேர் சொல்லலாம். அது நோன்பு மாதம், அது தான தர்மம் செய்யும் மாதம், இப்படியெல்லாம் நிறைய சொல்லுவோம் நம்ம. ஷஹுரு சபர், பொறுமையின் மாதம். ஆனா அல்லாஹ் ஒரு பேர் சொல்றான், என்ன தெரியுமா? அல்லதி உன்சில ஃபீஹில் Quran, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran, Quran இறக்கப்பட்ட மாதம் என்பதுதான் அல்லாஹ் வைத்த பெயர். அப்படியானால் அந்த மாதமும் Quran உம் தொடர்பாகுவது போல் வேறு எந்த தொடர்பும் அவ்வளவு வலுவான தொடர்பாக இல்லை. சொல்ல போனால் நோன்பை விட, எல்லாவற்றையும் விட ரமலானுக்கு மிக நெருக்கமாக ஏதாவது சொல்லுங்கள் என்றால் Quran தான் நெருக்கமானது. எனவே இந்த மாதத்தை ஷஹுருல் Quran என்பதும் ஷஹுரு திலாவத், ஓதுதல் உள்ள மாதம் என்பதும் தான் மிக பொருத்தமான பெயராக அமையும். அன்பானவர்களே, திருக்குர்ஆனை கையில் எடுத்து நான் ரமலானிலே நாம் விரிக்கிற போது நம் சிந்தனைக்கு வரவேண்டிய செய்தி என்ன தெரியுமா? நாம் இனி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஓதத் துவங்குகிற வார்த்தை மனிதர்களின் வார்த்தை அல்ல, ஓதுவது அல்லாஹுவின் வார்த்தை. முதன் முதலாய் நாம் இன்றைக்கு ஓதுகிற இந்த வசனத்தை முதன் முதலாய் ஓதியது அல்லாஹ், இரண்டாவதாய் ஓதியது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மூணாவதாய் ஓதியது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒரு பெருமை போதும். நீங்கள் உலகத்திலே பேசுகிற, படிக்கிற, என் பார்க்கிற எந்த வார்த்தையாவது இந்த முத்தான மூன்று தொடர்புகளோடு இருக்கவே இருக்காது Quran ஐ தவிர. Quran மட்டும்தான். நான் எந்த வசனத்தை ஓதினாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ல தொடங்கி மினல் ஜின்னத்தி வன்னாஸ் வரைக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் ஓதுகிற எந்த வார்த்தையையும் முதலில் ஓதியவன் அல்லாஹ், இரண்டாவது ஓதியது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது ஓதியது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வழியிலே வந்த வசனத்தை நான் ஓதுகிறேன்.
ஒரு பத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட புத்தகம் அல்ல நான் ஓதுவது. ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷமாக பல கோடி மக்கள் நாவிலே ஓதிய, உச்சரித்த, பார்த்த, பேசிய அந்த வசனங்களை நான் ஓதுகிறேன் என்பதை விட பெருமை வேறென்ன வேண்டும்? அதிலும் குறிப்பாய் ஆண்டு முழுவதும் ஓதினாலே அபூர்வம் அபரிதம் என்றெல்லாம் இருந்தாலும் புனித ரமதானிலே Quran, ரமலானும் குர்ஆனும், அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு ஆண்டும் எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் பரஸ்பரம் இருவரும் ஒப்பித்துக் கொள்ளுவார்கள் ஆண்டு முழுக்க இறங்கிய வசனங்களை. இறக்கிற போது இது ரெண்டு முறையாக நீடித்ததாய் சொல்லுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன பொருள்? ஆண்டு முழுவதும் ஓதுவது வேறு, அது சிறிது சிறிதாய் சில்லறை சில்லறையாய் ஒட்டுமொத்த தொகுப்பாய் Quran ஐ ஓதுதல் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு நிரந்தர பழக்கமாய் ஆயுள் முழுக்க இருந்திருக்கிறது என்பது சஹீஹுல் புகாரியினுடைய முதல் பாடத்தில் இருக்கிறது. கான அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுதாரிசு ஜிப்ரீல், பரஸ்பரம் அவர்கள் ஒப்பித்துக் கொள்ளுவார்கள். எனவே புனித ரமலானில் Quran ஓத வேண்டும் என்று சொல்ல வருவதுதான் சுருக்கம். Quran ஐ ஓதுவதற்கு இறைவன் எப்படியெல்லாம் விதவிதமாய் இறைவன் வரவேற்கிறான். நின்று ஓதுங்கள், அமர்ந்து ஓதுங்கள், படுத்து கொண்டு ஓதுங்கள். குறிப்பிட்ட அமைப்பெல்லாம் கிடையாது. கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபி, எப்படி வேண்டுமானாலும் ஓதலாம். மொத்தத்தில் Quran ஓத வேண்டும் ரமலானில். சொல்லப்போனால் ரமலானுடைய காலத்திலே கூட பகலை விட இரவில் Quran ஓதுவது ஏற்றமானது. நீங்கள் Quran திலாவத்தை பற்றி தேடி பாருங்கள், இரவிலே Quran ஓதுதல் என்பது மிகப்பெரிய அமலாக பெரியவர்களால் பார்க்கப்படுகிறது. ரம்ஜானும் Quran உம் தான் ஒரு ரிலேட்டடுங்கிறதுனால வேற எல்லா வேலையும் எல்லாரும் விட்டுருவாங்க. பொதுவா நபிமொழிகளை பாடம் நடத்துவதை விட ஹதீஸ் படிப்பதை விட சிறந்த வேலை வேற ஏதாவது இருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல துவா செய்வாங்க, யாராவது நதரல்லாஹு இம்ரஅன் சமிஅ மகாலத்தி வ வஆஹா வ அத்தஹா, யாராவது ஒருவன் எனது வார்த்தைகளான ஹதீஸ்களை மனப்பாடம் செய்து அதை மற்றவர்களுக்கு எத்தி வைத்தால் அல்லாஹு தாலா அவன் முகத்தை செழிப்பாக்குவானாகன்னு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. அந்த ஹதீஸை பாடம் நடத்துகிற மிகப்பெரிய பேராசிரியர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பாடம் நடத்துறது எங்க தெரியுமா? மஸ்ஜிது நபவி, மதீனாவுல ரசூலுடைய ரவுலாவுக்கு முன்னால் அவர்களுடைய மண்ணறைக்கு முன்னாலே அமர்ந்து ஹதீசு பாடம் நடத்தும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷஅபானின் கடைசி நாளிலே சொல்லுவார்களாம், ஒரு மாதத்திற்கு ஹதீசு பாடம் இல்லை, இந்த மாதம் Quran உக்கான மாதம், நான் Quran ஐ கையில் எடுத்து ஓதப் போகிறேன்.
எக்கச்சக்கமான மாதம் முழுவதும் இது Quran உக்கான மாதம், ஹதீசுகளை ரமலான் முடிந்து வாருங்கள் சொல்லித் தருகிறேன் என்று அனுப்பி வைக்கிறார்கள் என்றால் ரமலானும் குர்ஆனும் அந்த தொடர்பை நாம் யோசிக்க வேண்டும். அன்பானவர்களே, உலக பிரபலமான சட்டமேதை ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹி ஆயுள் முழுக்க அவங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் பருவம் எய்திய Quran நன்கு ஓதத் தெரிந்த அவர்கள் ஹாஃபித் ஆகிற போது வயது எட்டு அல்லது பத்து, அன்றிலிருந்து சுமார் நாற்பது வருஷ காலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அறுபது ஹத்தம் ரம்ஜான்ல மட்டும், பிறை ஒன்னில் தொடங்கி பெருநாள் பிறை வரைக்கும் உள்ளாக அறுபது Quran முடிப்பது அவர்களினுடைய ஆயுளில் தொடர் பழக்கமாக இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நபித்தோழர்களில் அதிகம் சோதனைகளுக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்ட ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், முடிந்தவரை அல்லாவை நெருங்கு, ஆனா அல்லாவை நெருங்கிறதுக்கு அவனோட கலாமை விட வேற எதுவும் உன்னை நெருக்கி கொண்டு போக முடியாது. நீ தொழுகுவ, ஹஜ்ஜுக்கு போவ, நோன்பு வைப்ப, இறைவனை நெருங்குவதற்கு அவனுடைய கலாம், அவனுடைய வார்த்தைகளை கொண்டு நெருங்குற மாதிரி வேற எப்பவும் நெருங்க முடியாது என்பார்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு. தகர்ரபி இலல்லாஹி மஸ்ததஅத, முடிஞ்ச வரைக்கும் அல்லாஹ்வை நெருங்கிப்பார். ஃபஇன்னக லம் ததகர்ரப் இலைஹி பிஷையின் அஹப்ப இலைஹி மின் கலாமிஹி, இறைவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு பக்கத்துல போகணும்னு நினைச்சேன்னா அவன் கலாமை கையிலடு என்பார்கள். அன்பானவர்களே, திருக்குர்ஆன் ஓதுவதால் என்ன கிடைக்கும் எங்களுக்கு என்று ஆதாய நோக்கில கேள்வி கேட்கிற யாருக்காக இருந்தாலும் குர்ஆனும் ஹதீஸும் சேர்ந்து பதில் சொல்லுகிறது. கண்டிப்பாய் நாலு கிடைக்கும். என்ன நாலு? ஒண்ணு, நீ ஓதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பன்மடங்காய் பாவித்து தரப்படும். ஒண்ணுக்கு பத்து. அலிஃப்லாம் மீம் என்பது மூணு அல்ல முப்பது. பன்மடங்காய் தரப்படும் என்பது குர்ஆனும் ஹதீஸும் தரக்கூடிய ஒன்னாவது வாக்குறுதி. ரெண்டாவது, Quran சொந்தக்காரங்க கையை விட்டாலும் தாய் தந்தை கையை விட்டாலும் மறுமையில Quran உனக்கு சிபாரிசு செய்யும். தெரிஞ்சவங்கெல்லாம் சிபாரிசு செய்யறதை விட Quran சிபாரிசு செய்யும் என்பது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிற செய்தி. மூணாவது, இன்றைக்கு மன உளைச்சல்களும் மன சிதைவுகளும் மிகைத்திருக்கிற இந்த காலத்தில், நிறைய பேர் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் என்றெல்லாம் போராடுகிற இந்த காலத்தில் மன அமைதியும் மனசுக்கு ராகத்தும் நிம்மதியும் Quran இலே கிடைக்கும். இது Quran ஹதீஸில் இருக்கக்கூடிய மூணாவது வாக்குறுதி. நாலாவது, Quran ஓதுபவனின் அந்தஸ்து உயர்த்தப்படும், உயர்த்தப்படும், உயர்த்தப்படும்.
சிறந்த மலக்குகள் அளவுக்கு ஒரு உயர்த்தப்படும். அல் மாஹிரு மினல் Quran, Quran ஐ அப்படி ஓதக்கூடியவர்கள் அல் கிராமில் பரரா, சங்கைக்குரிய மலக்குகளின் அளவுக்கு அவர்கள் உயர்த்தப்படுவார்கள் இம்மையிலும் மறுமையிலும். இந்த நாளும் Quran ஐ ஓதுவதற்கு மார்க்கம் தரக்கூடிய வாக்குறுதி. அன்பானவர்களே, கையில எடுத்து Quran ஓதுறப்ப நாம நினைச்சுக்கிறோம் என்னமோ நம்ம படிக்கிறோம், Quran ஓதுனா நமக்கு நன்மை எழுதுறாங்க. இல்லை, அது மட்டுமல்ல, ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பாதுகாப்பு அம்ச வளையத்திற்குள் நாம் வருகிறோம். மூணு டைப்ல அல்லாஹ் Quran ஐ பாதுகாக்கிறான். என்ன தெரியுமா? ஒண்ணு, Quran இந்த ஏடுகளில் வரிகளில் இருக்கிறதல்லவா, இதை ஓதி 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 ஓதுபவர்கள் மூலம் பாதுகாப்பு, ஃபிசுதூர் என்று சொல்லுவார்கள். ரெண்டாவது பாதுகாப்பு ஃபிசுதூர் என்று சொல்லுவார்கள். சுதூர்னா நிறைய பேருடைய உள்ளங்கள்ல, ஹாஃபிதுகளுடைய உள்ளங்கள்ல Quran இருக்கிறது, அதன் வழியாக பாதுகாக்கிறான். இது ரெண்டாவது. மூணாவது பாதுகாப்பு ஃபில் அமல் என்பார்கள். செயல்ல இருக்கு Quran, அலமாரியில இருக்கிற Quran அல்ல. Quran இல் உள்ளபடி அவன் பொய் பேசாமல் இருக்கிறான், Quran இல் உள்ளபடி பாவம் செய்யாமல் இருக்கிறான், Quran சொல்லுவதால் ஏமாற்றாமல் இருக்கிறான், Quran சொல்லுவதால் வாக்குக்கு மாறு செய்யாமல் இருக்கிறான். அமலிலே Quran, உள்ளங்களிலே Quran, நாம் கையில வைத்திருக்கக்கூடிய வரிகளில் வடிவங்களில் Quran. இப்போ Quran பூரா மனப்பாடம் இல்லை, அதனால ரெண்டாவது சாப்டர்ல நம்ம இல்லை. Quran ஐ முழுசா வரிக்கு வரி நாம அமல் செய்யறோமான்னா இல்லை, நம்முடைய பலவீனத்தில் அதை செய்வதில்லை. ஆனால் எடுத்து ஓதுபவர்களெல்லாம் Quran ஐ பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே வருகிறார்கள் என்பதை கேட்க என்பதை சிந்திக்க வேண்டும். Quran ஐ விடவெல்லாம் ஒரு பெரிய நிஅமத் உலகத்துல இல்லை. அதாவது எட்டு வயசுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட தொடர்புல இருக்கிறவங்க, அவங்களுடைய சொந்த காலாமா, அவங்க அம்மாவுடைய தங்கச்சி தான் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா. மைமூனாவுடைய வீட்டுக்கு எட்டு வயசுலயே போய் படுத்துக்குவாங்க. எதுக்கு தெரியுமா? ரசூலுல்லா அங்க வருவாங்க, ரசூலுல்லா அந்த வீட்டுல தஹஜ்ஜத் தொழுகுவாங்க, ரசூலுல்லா கூட சேர்ந்து தொழுகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. எட்டு வயசுலயே போய் அங்க படுத்துக்குவார் டெய்லியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேட்டா போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்களோ என்னமோன்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடியே போய் படுத்துக்குவார் அந்த வீட்டுல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழுகிற போதெல்லாம் பணிவிடை செய்வார்கள், தண்ணீர் எடுத்து கொடுப்பார்கள், துடைக்க துணி கொடுப்பார்கள், தக்பீர் கட்டுகிற போது பக்கத்திலே இருந்து தொழுகுவார்கள். மார்க்கத்தில் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற இந்த சிறுவனுக்கு துஆ செய்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காசு கேட்கல, பதவி கேட்கல, சொத்து சுகம் கேட்கல. யாரெல்லாம் இந்த பையனுக்கு Quran உடைய ஞானத்தை கொடு. உலகத்தில் அல்லாஹுவிடத்திலே கையேந்தி ஒரு குழந்தைக்காக கேட்கிற பிரார்த்தனைகளில் Quran ஐ விட வேற எதையும் பெருசா கேட்டவே முடியாது. அது ரசூலின் வார்த்தையில் தெரிகிறது. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன்.
வ அல்லிம்ஹுல் Quran அல் கரீம் ஹக்கீம். யா அல்லாஹ், இவனை மார்க்கத்தில் மேதையாக்கு, இவனுக்கு Quran உடைய ஞானத்தை கொடு. நினைச்சிருந்தா அப்பா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு திரண்ட சொத்து கொடு, நல்ல பதவி கொடு, உயர்ந்த அந்தஸ்து என்னென்னமோ கேட்கலாமே. இல்லை, Quran ஐ கொடு என்று கேட்டார்கள். அன்பானவர்களே, ரம்ஜான்ல கூட நிறைய பேர் Quran ஐ ஓத தெரிஞ்சவங்களே உட்கார்ந்து நான் நூறு தடவை சுபான்லா சொல்ல போறேன், நான் ஆயிரம் தடவை லாயிலா இல்லா சொல்ல போறேன் அப்படின்னு எல்லாம் எழுதுறாங்க. உலமாக்களுடைய ஏகோபித்த அபிப்பிராயம் என்ன தெரியுமா? ஒன்றுபட்ட கருத்து, திக்ரை விட Quran ஓதுவதுதான் சிறந்தது. நீங்க திக்ர் பதினோரு மாசம் செய்யுங்க, அல்லது Quran ஐயும் ஓதிட்டு வேணா செய்யுங்க. திக்ர் என்பது Quran திலாவத்தை விட சிறந்ததாக முடியாது. குறிப்பா ரம்ஜான்ல ஆக முடியாது. ரம்ஜான்ல திலாவத்து தான். மூணு ஆயத்து ஓதுறதுக்கு நேரம் கிடைச்சா கூட மூணு ஆயத்து ஓதணுமே ஒழிய முன்னூறு சுபானல்லா என்பது அல்ல. திக்ரை விட திலாவத்து தான் சிறந்தது. ஒண்ணும் வேண்டாம், உங்கள்கிட்ட இதையெல்லாம் சொல்ல வருவதனுடைய நோக்கம், ரமலானில் நம் கைகள் Quran ஐ ஏந்தியாக வேண்டும், வேற வழியே இல்லை, ஏந்தியாக வேண்டும். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, மொபைலை ஏந்திட்டு இருக்கிற நேரத்துல கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் ஃபேஸ்புக்கை கையில வைக்கிறோம், ஒன் ஹவர் போறதே தெரியாம போகுது. ரீல்ஸ் பார்க்குறோங்கிற பேர்ல கையில எடுக்கிறோம், ஒரு மணி நேரம் தெரியாம போகுது. நாம உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லலை, அதுல ஒரு பாதி நேரம் கொடுக்கலாமே. ஒரு மணி நேரம் உங்களுடைய ஃபேஸ்புக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப்பும் உங்களுடைய ரீல்ஸுகளும் ஒரு மணி நேரம் ஆக்கிரமிக்குதல்ல, ஒரு அரை மணி நேரத்தை திலாவத்து கொடுத்துருங்களேன், எங்கேயோ போயிடலாம் உங்களுடைய ரமலான். நிறைய கத்தங்கள் நிறைய ஆயத்துகள் ஓதிவிட முடியும். ஸ்கூலுக்கு போனாலும் வந்தாலும் வீட்டில் இருந்தாலும் உங்க குழந்தைகளுடைய கையில கொடுக்குறீங்களே, அது கேம் விளையாடுதா இல்லையா? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்ச கண் எடுக்காம பாக்குதா இல்லையா? நான் வேணான்னு சொல்லலை, அதுல ஒரு அரை மணி நேரத்தை கட் பண்ணி அந்த கையில மொபைலை புடுங்கிட்டு Quran ஐ கொஞ்சம் கொடுங்களேன். திக்கி திக்கி தடுமாற்றத்தோடு திக்குவதோடாவது அதனால் முடிந்த அளவுக்கு அது Quran ஓதட்டும். நான் பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், நாமெல்லாம் பெரியவங்க நம்ம வீடுகளில் Quran ஓதி முடிக்கிறதுங்கிறது சாதனை அல்ல. நமக்கு பிறக்கிற குழந்தைகளும் பேரன் பேத்திகளும் அந்த வீட்டில் Quran ஓதி முடிக்கிறார்கள் அப்படிங்கிறத விட பெரிய பெருமை வேற எதுவுமே இல்லை. நீங்கள் முடிப்பது பெருமை அல்ல. உங்களுடைய குல கொழுந்துகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சிறுமிகள், மதரசாவிற்கும் பள்ளிக்கூடத்திற்கும் போகிற உங்களுடைய பிள்ளைகள் ரமலானுடைய மாசத்துல எடுத்து டெய்லி ஓதுவாங்க. ஒரு நாலு பக்கம் ஓதுவாங்க, அஞ்சு பக்கம் ஓதுவாங்க. அவங்க கூட இந்த வருஷம் இத்தனை ஜுசு முடிச்சாங்க, இத்தனை கத்தம் முடிச்சாங்க என்பதை விட பெருமை வேற என்ன? கொஞ்சம் இந்த மாசத்துல மட்டும் ரீல்ஸுகளில் கொஞ்சத்தை குறையுங்கள், உங்களுடைய முகநூல் வாட்ஸ்அப் போன்றவைகளை கொஞ்சம் குறையுங்கள். நிறைய சேகரமாக்கி கொள்ளலாம் நன்மைகளை. எனவே அல்லாஹ் சொல்லுவது போல உன்சில ஃபீஹில் Quran, இது Quran இறங்கிய மாதம். இறைவனின் வார்த்தைக்கு மரியாதை அளித்து Quran ஐ கையில் எடுப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலமெல்லாம் எத்தனை ரமலானை சந்தித்தாலும் அல்லாஹு தாலா அத்தனை ரமலானிலும் திருக்குர்ஆனை ஹத்தம் செய்யக்கூடிய, முடிக்கக்கூடிய, குடும்பமே Quran ஐ கொண்டாடக்கூடிய வகையில் அல்லாஹ் நம்முடைய ரமலானை, நம்முடைய ரமலானுடைய பொழுதுகளை அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.